ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். ஆதியாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொல்லி. பாருங்க, ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். எதற்காக அழைத்தார்? ஒரு காலத்தில் அவன் விக்கிரகத்தை செய்து அதை அநேகருக்கு வியாபாரம் பண்ணி தான் அந்த விக்கிரகத்தை நமஸ்கரித்து இதுதான் என் குல தெய்வம் என்று சொல்லி கொண்டிருந்த அந்த மனுஷனை ஆண்டவர் அழைத்தார். அழைத்துட்டு பாருங்க, நான் உன்னை உன் பேரை பெருமைப்படுத்தி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லிட்டார். அப்போ இன்னைக்கு தேவன் நமக்கு அந்த நன்மையான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். சில வேளையில் நீங்கள் நினைக்கலாம், ஐயோ ஆண்டவர் என்னை அழைச்சாரு, நான் இதுவரை என்ன ஒன்றுமே பெற்றுக்கொள்ள முடியவில்லையே, அநேக வாக்கு தத்தங்களை தந்தார், நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமா மாற்றுவேன், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், நான் உன்னை பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லி அநேக வாக்கு தத்தங்களை தந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒன்னே ஒன்று கொடுத்தார். பாருங்க, எப்படிப்பட்டதுன்னு சொன்னால், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்தி உன்னை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டாரு. அப்போ அந்த வார்த்தை, அந்த வசனம் அவனுடைய வாழ்க்கையில கிரியை செய்ய காரணம், ஒன்னே ஒன்று, கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்திருந்தான். கீழ்ப்படிந்ததுனால ஊரின் தேசத்தில் இருந்து அவன் வார்த்தையை கேட்டு அவன் கடந்து வந்த உடனே ஆண்டவர் இந்த நன்மைகளை எல்லாம் அவனுக்கு கொடுத்துட்டாரு. எல்லாம் அவனுடைய ஜாதியிலிருந்து பிரபுகள் தோன்றினாங்க, ராஜாக்கள் தோன்றினாங்க. இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் கீழ்ப்படிதல் ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் நிச்சயம் அவனை கீழே போடவே மாட்டார். ஒரு நாள் உயர்த்துவார், ஒரு நாள் கனப்படுத்துவார். அவர் ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார், யாக்கோபை ஆசீர்வதித்தார், முப்பிதாக்களை ஆசீர்வதித்தார். ஏன் உங்களையும் அதே முப்பிதாக்களுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய தலைமுறையின் மேல் வரும், உங்களுடைய வாழ்க்கையில வரும், கடந்து வரும். அப்போ ஒன்னே ஒன்று இந்த நாளில் பார்க்கணும், தெய்வ பிள்ளையே, நான் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன்னா, அவருடைய வசனத்துக்கு நடுங்கிறேன்னா, அவருக்கு பிரியமாக நான் நடக்கிறேன்னா என்று சொல்லி பார்க்க வேண்டும். அவருக்கு பிரியமாகவும் அவருடைய வசனத்துக்கு நடுங்கி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயம் இந்த வேதத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற சகல நன்மைகளையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களை அவர் ஆசீர்வதித்தார். பரலோக ஆசீர்வாதத்துக்குரிய பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினாலேயும் அவர்களை நிரப்பி ஆசீர்வதித்தார். அதே நன்மைகளை தேவன் உங்களுக்கு தருவார். கலங்காதீங்க.
திகைத்து போவாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. இந்த நாளில் நீங்கள் எந்த ஒரு பகுதிகளில் ஆண்டவருக்கு கீழ்ப்படியவில்லையோ ஒன்று நினைத்து பாருங்கள், ஒப்புரவாகுங்க. ஆண்டவரே, நீர் என்னை அழைச்சிங்க, நான் பின்மாறி இருக்கிறேன், நான் இன்னும் உங்களோடு நெருங்கி வரவில்லை, சந்தேகத்தில் இருக்கேன், இதெல்லாம் மாற்றி இன்றில் நம்முடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிவேன் என்று சொல்லி ஒப்புரவாகி அந்த ஆபிரகாமை போல நீங்களும் கீழ்ப்படிவீர்களானால் நிச்சயம் உங்களுடைய தலைமுறைகளை ஆசீர்வதிப்பார். அவர் உங்களோடு பேசின வார்த்தைகள் எல்லாம் அவர் நிறைவேற்றி தருவார். இந்த நாளில் இந்த வார்த்தைகள் நிறைவேறப் போகிறது. ஒப்புரவாவீங்களா? ஒப்பு கொடுப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கண்களை மூடுவீங்களா? பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனத்தின்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னேன். அந்த வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஹல்லேலூயா. ஆபிரகாமை ஆசீர்வதித்தீங்க, ஈசாக்கை ஆசீர்வதித்தீங்க, யாக்கோபை ஆசீர்வதித்தீங்கப்பா. உம்முடைய பிள்ளைகள் உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய வசனத்துக்கு நடுங்கி உத்தமமாக உமக்கு பயந்து நடக்க கர்த்தர் கிருபை செய்தில்லைங்க. ஹல்லேலூயா. நீங்கள் பிளஸ் பண்ணதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். Praise the Lord.